சிம்பிளான ஈஸியான seven cup burfi Kongunadu கிராமத்து ஸ்டைலில் நல்லா சாஃப்டாக பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ண போகிறேன். இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா அளவுகளோட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் ஸ்வீட் பண்ணிடலாம். உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு ஒரு கப், சுகர் ரெண்டு கப். சுகர் வேணான்னா வெல்லம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி பாதாம் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் பால் ஒரு கப், அதுக்கப்புறம் நெய். இப்போது முந்திரியும் பாதாமையும் அரைக்கணும். எல்லாமே வந்து பவுடர் மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா ஆயில் ரிலீஸ் ஆகிடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பட்டர் மாதிரி ஆகிடும். அதனால் இதெல்லாம் அரைக்கும் போது மட்டும் பார்த்து அரைங்க. இது உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதுக்கு வந்து நிலக்கடலையோ மில்க் பவுடரோ போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ அதே மாதிரியே நான் பாதாமி அரைச்சிக்கிறேன். ஏழு கப் இருக்கணும். ஏழு கப்பில் உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு பொருட்கள் தேவைப்படுமோ அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். கொங்கு நாடு கிராமத்தில் ரெண்டு கப் தேங்காய் போடுவாங்க. எங்கிட்ட தேங்காய் இந்த டைமில் இல்லைங்கிறதுனால நான் பாதாமும் முந்திரி எடுத்திருக்கேன். இப்போது ட்ரே வந்து நெய்யோ இல்லை ஆயிலோ தடவி முதல்ல ரெடியாக வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு கப் எடுத்துகிட்டு இதை வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதில் பச்சை வாசனை போனால் தான் அந்த பர்ஃபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. முதல்ல வறுத்துட்டு பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அதுலேயே பாதி பச்சை வாசனை போயிடும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கட்டிகள் எல்லாம் உடச்சி விட்டுறலாம். இப்போது பாதாமும் முந்திரியும் நான் போடுறேன். அதுக்கப்புறம் சுகர் ரெண்டு கப், அதே மாதிரி நெய் ஒரு கப். நெய் பிடிக்காதவங்க ஆயில் போட்டுக்கலாம். பால் ஊற்றிக்கலாம் ஒரு கப். இதெல்லாம் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் லோ மீடியமில் வச்சுட்டு கிட்டத்தட்ட twenty five to thirty minutes என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போது அது என்னாகும் அப்படின்னா திக்கான கன்சிஸ்டன்சியாக வரும். அதாவது அந்த பேன்லேருந்து ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அந்த அளவுக்கு இதை குக் பண்ணணும். இடையில அந்த கடலை மாவில் உங்களுக்கு கொஞ்சம் கட்டி இருந்தனாலும் நீங்கள் உடச்சி விட்டுட்டு நீங்கள் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். முதல்ல நல்லா ஷைனிங்காக வரும். அதுக்கப்புறம் வந்து லார்ஜ் பபிள்ஸ் வரும், பெரிய பெரிய பபிள்ஸாக வரும். அப்புறம் திக்காயிடும். நான் ஒரு கப் நெய்யில் நான் முதலே எல்லாத்தையும் ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் இருந்துச்சு, அதை தான் நான் ஊற்றிருக்கேன்.
நீங்கள் செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன பால் மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஸ்டேஜு கரெக்டான ஸ்டேஜ். நீங்கள் அப்படியெல்லாம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, பார்க்குறதுனாலும் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபி கரெக்டாக வந்துடும். இப்போ ஏலக்காய் நான் போடுறேன். ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கணும், பர்ஃபி ப்ளைனாக இருக்கக்கூடாது. அதனால இன்கேஸ் உங்களுக்கு ஏலக்காய் பிடிக்கலன்னா விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேனில் ஒட்டாமல் வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்னும் கன்சிஸ்டன்சி வரல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்குது. எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வந்துடுச்சு. இதுக்கப்புறம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கட்டியாயிடும். இப்போது இதை எடுத்து நம்ம ட்ரேயில் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்துட்டிங்கனாவே போதும். கிட்டத்தட்ட எனக்கு செய்கிறதுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆச்சு இந்த ஸ்டேஜ் வர்றதுக்கு. இப்போ ட்ரேயில் இமீடியட்டாக போட்டுடலாம். போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி வந்து நம்ம கஜு கட்லி பண்ணுவோமோ அதே மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு பட்டர் ஷீட்டில் போட்டுட்டு. அதுக்கப்புறம் எடுத்து ட்ரேயில் போட்டிங்கனாலும் பர்ஃபெக்டாக வந்துடும். இன்கேஸ் உங்களுக்கு பதம் தப்பிடுச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன். அதை ரெண்டு தடவை பிசைஞ்சு நல்லா இது பண்ணிட்டிங்கனாவே பர்ஃபெக்டாக வந்துடும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம். ஸோ நல்லா போட்டுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் எதுவுமே பண்ண வேணாம், அப்படியே விட்டுருங்க. மேலே வேணால் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா ஷைனிங்காக வர மாதிரி ஈவனாக தடவி விட் விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கும்போது மேலே கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னா நான் வந்து ரொம்ப வந்து என்ன ஆகிடுச்சு அப்படின்னா டைம் விட்டுட்டேன். அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி ஆகிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்து நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. லைட்டாக கட்டியானோடனேயே, லைட்டாக செட் ஆனோடனே நீங்கள் எடுத்து அதுக்கு வந்து கட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்ச மாதிரி ஆகிடுச்சு எட்ஜஸில். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வைக்கணும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா அதில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ரெண்டு வாரம் வரைக்குமே இது கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இது சொத சொதன்னு இருக்காது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா நம்ம பாதாம் முந்திரி போட்டிருக்கிறதுனால அது சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் கஜு கட்லி மாதிரியே இருக்கும்.
ஸோ எட்ஜஸில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையானதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலே ஏதாவது கார்னிஷ் பண்ணுறதுனாலும் பாதாமோ பிஸ்தாவோ வச்சு முன்னாடியே நீங்கள் வந்து கட் பண்ணும்போதே வச்சுருங்க. அப்போ பார்க்க இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ரெசிப்பியில் பாதாம் முந்திரி மட்டும் அவசியம் ரொம்ப முக்கியம்னு கிடையாது. தேங்காவும் நீங்கள் பால் பவுடர்னு கூட போட்டுக்கலாம். ஸோ அது மாதிரி பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். இதே மாதிரி பர்ஃபி பர்ஃபி அப்படிங்கிறது நிறைய போட்டிருக்கோம். அதில் வெல்லத்துலேயும் இருக்கும், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ், எல்லாத்துக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸும் இருக்கும், ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும். நீங்கள் அதுலேயும் போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் இல்லாத ரெசிபீஸ் கூட சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டில் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களால் கமெண்ட் பண்ண முடியலைன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இது வந்து இது வந்து கரெக்டாக வந்ததா இல்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் நீங்கள் எப்படி வந்து seven cup burfi பண்ணுவீங்க, எந்தெந்த பொருட்களை வச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வெல்லத்தில் நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் நீங்கள் சொல்லலாம்.